Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்ற இரு குடும்பத்துக்கு நடந்த சம்பவம் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போறோம். அதாவது அண்மையில வந்து இலங்கையிலிருந்து வெளிநாடு சென்றிருக்கிறார்கள். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்கள் முத்திர வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். ஒரு குடும்பம் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இலங்கையில வந்து அந்த கணவன் மனைவி வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார்கள். அந்த கணவனுக்கு வந்து இலங்கையில வந்து ஒரு நல்ல வேலை, ஒரு நிரந்தரமான வேலை இருந்திருக்கு. அதோட வந்து இலங்கையில அவர்களுக்கு சொந்தமாக வீடு இருந்திருக்கு. அவர்கள் வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னா வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார்கள். அவர்களே ஏன் வெளிநாடு போகணும், இங்க வேலை இருக்கு, அதோட வீடும் இருக்குது. ஆனாலும் அந்த கணவருடைய அந்த மனைவி என்ன செய்யிருக்கிறாருன்னு சொன்னா, வெளிநாட்டுக்கு போகணும் என்ற ஒரு ஆர்வத்துல வந்து அந்த கணவனையும் என்ன செய்யிருக்கான்னு சொன்னா, நாங்கள் வெளிநாட்டுக்கு போவோம் என்று முயற்சி செய்யுங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்யணும் என்று சொன்னா லண்டனுக்கு செல்கிறார்கள். லண்டனுக்கு போனதன் பிற்பாடு அந்த கணவர் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னா, இங்க வந்து எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, நாங்க எதிர்பார்த்து வந்தோம் நல்லா இருப்போம்னு சொல்லி இலங்கையில இருக்க ஒரு அமைதியான வாழ்க்கையை நாங்க வாழ்ந்து வந்தாங்க. ஆனா இங்க வந்த பிறகு இந்த பொருளாதார நெருக்கடியை எங்களால சந்திக்க முடியல. இலங்கையில பொருளாதார நெருக்கடியால தான் நாங்க வந்து வெளிநாட்டுக்கு போகணும் என்று இந்த மனைவியினுடைய பேச்சை கேட்டுதான் நான் வெளிக்கிட்டினான். ஆனாலும் இங்க வந்து நான் இவ்வாறு கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டி இருக்குது. என்னால இங்க இந்த செலவுகளை வந்து சரியா நடத்த முடியல. அதோட வந்து நான் சில சில பேர்கிட்ட வந்து வட்டிக்கு கடன் வாங்கி கொண்டு வந்தான். அதையும் என்னால இப்ப கட்ட முடியாத ஒரு நிர்பந்தத்துல நிக்கிறேன். அதோட நீங்க உடனே நினைப்பீங்க, அப்ப திரும்பி இலங்கைக்கு வந்து விடலாம்னு சொல்லி. இலங்கைக்கு வந்தாலும் அந்த கடனை வந்து இலங்கையில உழைச்சு வந்து கட்ட இயலாது. அதனால வந்து அங்கதான் நிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தின் பேர்ல நாங்க வந்து இப்ப லண்டன்ல இருக்கிறோம். நீங்க வெளிநாடுகளுக்கு வரணும் என்று மோகத்துல வந்து என்னுடைய மனைவி எனக்கு செய்ததை போல உங்களுக்கும் செய்யக்கூடும், அதை நம்பி நீங்க வெளிநாடுகளுக்கு வந்து வெளிக்கிட்டுறாதீங்கோ என்று ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறார். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா, அண்மை காலத்துல ஆஹ் வெளிநாட்டுக்கு போகணும் என்றதுக்காண்டி சில பேர் வந்து தங்களுடைய சொந்த பணத்தை, அதாவது வீடுகள், காணிகள், தங்களுடைய சொத்துக்களை விற்று வெளிநாட்டுக்கு போகிறார்கள். இரண்டாம் தரப்பினர் என்ன செய்யணும் என்று சொன்னா, எப்படியாவது வெளிநாட்டுக்கு போய் நல்லா வந்துடணும் என்ற காரணத்தால வட்டிக்கு கடனை வாங்கி வெளிநாட்டுக்கு செல்கிறார்கள். சில பேர் வந்து நாங்க வெளிநாட்டுக்கு போயிடணும் என்ற ஒரு எண்ணத்துல வந்து வெளிநாட்டுக்கு போறார்கள். இவ்வாறு பல தரப்பட்ட வழிகள் வந்து வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள். ஆனாலும் போற எல்லாருமே அங்க நல்லா இருக்கணுமா என்று சொன்னா கிடையாது. சில பேர் வந்து நல்லா இருக்கணும், சில பேர் வந்து இவ்வாறான இக்கட்டான நிலைகளுக்கு வந்து தள்ளப்படுகிறார்கள் என்று தான் சொல்லணும். அதோட வந்து இன்னொரு குடும்பத்துக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அவர்களும் லண்டனுக்கு தான் போயிருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஒரு முறையான வழிகாட்டலின் அடிப்படையில சென்றிருக்கிறார்கள். அதாவது இலங்கையில ஒரு வங்கியில முகாமையாளராக பணிபுரிந்தவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, தன்னுடைய குடும்பத்தோட வந்து லண்டனுக்கு போறார். அங்க வந்து அவருக்கு ஒரு வேலை வந்து ஆயத்தமாக இருக்குது என்று அவருக்கு தகவல் கிடைச்சதன் பிற்பாடு தான் அவர் இங்க இருந்து அங்க வழிகிட்டு போறார். ஆனாலும் அங்க போன பிறகு அவருக்கு ஏமாற்றம் ஒன்று கிடைக்குது. என்னன்னு சொன்னா அந்த வேலை இல்லைன்னு சொல்லி. அதன் காரணமாக அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, நான் இப்ப ஒரு ஃபுட் சிட்டில வந்து அந்த பொருட்களை துடைச்சு வைக்கிற வேலைக்கு வந்து நான் நிற்கிறேன். எனக்கு எப்பயுமே வந்து இங்க வேலை இருந்து கொண்டே இருக்குது.
நான் வந்து நின்ற நிலையில தான் வேலை செய்கிறேன், அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, டைமும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வங்கி முகாமையாளர் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், அவர் இருந்த நிலையில வேலை செய்திருப்பார். ஆனா அங்க வந்து இவ்வாறான அவர் வந்து ஒரு ஃப்ரூட் சிட்டில வேலை செய்கிற அளவுக்கு வந்து அவருடைய நிலை வந்து காணப்படுகிறது. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணொலியை நான் போட நீங்க யோசிப்பீங்க, நிறைய பேர் இங்க நல்ல வேலை செய்துட்டு அங்க போய் கஷ்டப்படுபவர்களும் இருக்கிறார்கள். ஆனா அந்த நாணயத்தினுடைய பெறுமதி காரணமாகத்தான் அவ்வாறு போய் கஷ்டப்பட்டு தங்களுடைய குடும்பத்தை முன்னேற்றணும் என்ற நோக்கிலாம் அவ்வாறு செயற்ப செயற்படுகிறார்கள் என்று நீங்க சொல்லலாம். ஆனாலும் இந்த வங்கி உத்தியோகத்தர், அதாவது இந்த முகாமையாளர் வந்து இங்க வந்து நல்ல ஒரு வேலை கிட இருந்திருக்கு. அதோட வந்து அவர்களுக்கு போதுமான அளவு இங்க வசதி வாய்ப்புகள் இருந்தும் அவர்கள் என்ன செய்றீங்கன்னு சொன்னா லண்டனுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்க போய் இப்ப வந்து ஒரு கஷ்டப்படுகிறார்கள். இது வந்து மோகத்தாலேயோ அல்லது வேறு செயற்பாடாலேயோ என்பது தொடர்பாக நீங்க தான் சொல்லணும். அந்த வங்கி முகாமையாளர் சொல்லிக்க என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னா, எங்களை வெளிநாட்டுக்கு வர வேண்டாம் என்பது தொடர்பாக சில பேர் வந்து தங்களுடைய உறவினர்கள் வந்து ஆலோசனை வழங்கியதாகவும் அவர் சொல்றார். ஏன்னு சொன்னா அங்க நீ நல்ல வேலை வாய்ப்போடு தான் இருக்கிற, நீ நல்ல வசதியோட தான் இருக்கிற, பிறகே நீங்க வார என்று அவர்களுடைய வெளிநாட்டில் இருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் அவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா வெளிநாட்டுக்கு போய் இப்போ வந்து கஷ்டப்படுகிறார். அவர் சொல்லிக்க சொல்லியிருக்கிறார், இவ்வாறு உங்கள் உறவினர்கள் வந்து எல்லாருமே சரியான கருத்தை சொல்ல மாட்டினோம், சில பேர் வந்து தவறான கருத்துக்களையும் வெளியிட வாய்ப்பு இருக்கு. அண்மை காலத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இணையத்துல வந்து வெளிநாட்டுக்கு வராதீங்கன்னு சில பேர் சொல்லினோம், சில பேர் வந்து வாங்கோன்னு சொல்லினோம். அது வந்து மாறுபட்ட கருத்தா இருக்கு. அதை மாதிரி நானும் வந்து அந்த கருத்தை ஒரு மதிக்காம அங்க போய் வந்து இப்ப கஷ்டப்படுறேன். ஆனாலும் எனக்கு அந்த வேலை வாய்ப்பு சரியான வகையில கிடைச்சிருந்துச்சுன்னு சொன்னா நானும் இங்க வந்து நல்லா இருந்திருப்பேன் என்றவாறு தன்னுடைய கருத்தை வந்து பதிவு செய்கிறார். உண்மையிலே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கஷ்டத்தின் மத்தியில ஆஹ் அங்க போறதுல எந்த தப்புமே இல்லை. ஆனா ஒரு சரியான வழியில அங்க ஒரு வேலை கன்ஃபார்ம் சொன்னா பிறகு போறது நல்ல விஷயம். ஆனா சில பேர் வந்து அங்க போய் வேலை தேடி பிழைத்தவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுடைய தலையில வந்து என்ன எழுதி வைத்தது என்பது தொடர்பாக உண்மையிலேயே நாங்க சொல்லல. அது உண்மையிலேயே இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வு காணொலியா அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். முக்கியமா இந்த இரண்டு குடும்பங்களுமே லண்டனுக்கு சென்று தங்களுக்குரிய சரியான பாதையை தேர்ந்தெடுத்தார்களா அல்லது வந்து இலங்கையிலே இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பை வச்சிருந்துட்டு அங்க போய் தங்களுடைய வாழ்க்கையை இரு குடும்பங்களும் தொலைத்து விட்டார்கள் என்று தான் சொல்லணும். உண்மையிலேயே முக்கியமா நீங்க வெளிநாட்டு மோகத்துல வெளிநாட்டுக்கு போகணும் என்று நினைச்சா அந்த செயலை கைவிடுவது உண்மையிலேயே நல்ல விஷயம். ஏன்னு சொன்னா இங்க நீங்க நல்லா இருந்துட்டு அங்க போய் கஷ்டப்படுற நிலைக்கு ஆளாக கூடாது. இங்க கஷ்டப்படுறார்கள் வெளிநாட்டுல போய் அப்ப நல்லா இருக்கலாமோ என்று நீங்கள் ஒரு எதிர்கேள்வியை கேட்கலாம். ஆனா சில வேளை நல்லா இருக்கலாம், இல்லது இங்க கஷ்டப்பட்டு அங்க போய் இன்னும் கஷ்டப்படலாம். ஆனா அந்த ஒரு நபர் கஷ்டப்பட்டு தங்களுடைய இங்க இருக்கிற குடும்பத்தை ஆஹ் நல்லா வச்சிருக்கணும் என்றதுக்காண்டி கஷ்டப்படலாம். இவ்வாறு பல சம்பவங்கள் நாட்டில் நடந்து கொண்டு வருகிறது. இது தொடர்பாக நீங்க வந்து ஒரு ஜாக்கிரதையோட இருக்கணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.